வணக்கம் நண்பர்களே. 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக எல்லாருக்குமே இருக்க போகுது. இதுக்கு நிறைய விஷயங்கள், சொர்க்கவாசல் திறப்பு, ஆருத்ரா தரிசனம், தை முதல் நாள், மாட்டுப்பொங்கல், ஜல்லிக்கட்டு, வீட்டில் பெண்கள் அழகழகாக கோலம் போடுறதாகட்டும், பொங்கல் வைக்கிறதாகட்டும், ஜல்லிக்கட்டுக்கு காளையர்களும் காளைகளும் ரெடியாகிறதாகட்டும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கிற ஒரு நாள், ஒரு பண்டிகை இந்த பொங்கல் பண்டிகை. இது எல்லாத்துக்கும் மேலே எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டுக்குமே 1 வீக் லீவு. பள்ளி கல்வித்துறை ஒரு வாரம் லீவு கொடுத்து எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதனாலேயே இந்த பொங்கல் ரொம்ப சிறப்பான ஒரு பொங்கலாக இருக்குது. தை முதல் நாள் பார்த்திங்கன்னா விடிய காலையிலிருந்தே நல்ல மழை எல்லா பக்கமுமே. வருண பகவான் தை மகளை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வர மாதிரி வந்திருக்காரு. இந்த தை முதல் நாள்லேருந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க தொழிலாகட்டும், அவங்க குடும்ப நிகழ்ச்சிகளாகட்டும், சுப நிகழ்ச்சிகளாகட்டும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைய போகுது. குடும்பம் குடும்பமாக கிளம்பி நிறைய சுற்றுலா தலங்களுக்கு மக்கள் போய் இந்த பொங்கல் பண்டிகை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் வீடுகள்லையுமே பொங்கல் வச்சு குடும்பத்தோட என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. காணும் பொங்கல் இதை விட ரொம்ப சிறப்பு. சுற்றுலா தலங்களில் இன்னுமே கூட்டம் அலைமோத போகுது. இது எல்லாத்துக்கும் சிகர வச்ச மாதிரி மதுரையில் நடக்கிற ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த ஜல்லிக்கட்டெல்லாம் பார்த்திங்கன்னா காளைகள் திமிரி பாஞ்சி வாடி வாசல் வழியாக வெளியே வருது. அதை துள்ளி குதிச்சு போய் அடக்கிற காளையர்களை பார்க்கும் பொழுது ரொம்பவே அருமையாக இருக்குது. அந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் பார்க்கும்போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அந்த அளவுக்கு இருக்குது ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு நம்மளோட பாரம்பரிய வீர விளையாட்டு. இந்த பொங்கல் பண்டிகையும் நம்ம தமிழரோட பாரம்பரிய பண்டிகை தான். எல்லா ஊர்களில் இருந்துமே நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஊர் கூடி இழுத்தாதான் அது தேர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒன்றா கொண்டாடினா தான் அது பொங்கல். அந்த வகையில் இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்திங்கனாலே தெரியும் மக்கள் எந்த அளவுக்கு நம்ம வீர விளையாட்டு மேலே பிரியமாக இருக்காங்க அப்படின்னு. இந்த வாடிவாசல் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்குமே ஓயலை. வாடிவாசல் அப்படின்னா என்ன? ஜல்லிக்கட்டுக்கு தயாராக இருக்கிற வீரர்கள் ஒரு பக்கம், என்னை பிடிச்சிடுவியா பார்க்கலாம் அப்படிங்கிற காளைகள் ஒரு பக்கம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு விஷயந்தான் இந்த வாடிவாசல் அப்படிங்கிறது. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா மரத்தாலான ஒரு பெரிய கம்பு நட்டு அதில் வந்து வெள்ளையிலையும் சிகப்புலையும் பட்டை பட்டையாக கோடு போட்டிருப்பாங்க. அதுக்கு மாலையெல்லாம் அணிவிச்சு பூஜை பண்ணியிருப்பாங்க. இந்த கால் நடுறதுக்கு நல்ல நேரம் பார்த்து நம்ம எப்படி சுப நிகழ்ச்சிகளில் முகூர்த்த கால் நடுறோமோ அது மாதிரி தான் இந்த வாடிவாசலுடைய முகூர்த்த கால் நடப்பட்டு இந்த வாடிவாசல் அமைக்கப்படுது. மாட்டோட மூக்குநாங்கயித்தை கழட்டி விட்டு களத்தில் ஓட விடுற அந்த ஒரு இடம்தான் இந்த வாடிவாசல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய காளைகள் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு தன்னோட உரிமையாளர்களோட பாதுகாப்பாக அங்கங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மாடாக அந்த வாடிவாசல் வழியாக தான் களம் காணும். அந்த இடத்துல மாடு களம் காணுதா வீரர்கள் களம் காண்றாங்களா அப்படிங்கிறது தான் போட்டி. மாட்டோட சீறி வரக்கூடிய அந்த மாட்டோட கொம்பை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது, ஒரு நபருக்கு மேலே திமிலை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு இந்த ஜல்லிக்கட்டில். இது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய உயிரிழப்புகள் இதனால் தவிர்க்கப்படுது. இருந்தாலுமே இளைஞர்கள் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையோட இந்த வீர விளையாட்டில் கலந்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே குடும்பம் இருக்குது. ஒரு சிறப்பான இந்த வீர விளையாட்டில் உயிரிழப்பு அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகளும் அரசாங்கங்களும் நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஜல்லிக்கட்டுக்கு தடை அப்படின்னு வந்தப்போ எல்லா இளைஞர்களும் அப்படியே கொதிச்சு எழுந்தாங்க. தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டு எடுத்தாங்க. அதை நினச்சாலே இப்போவுமே மெய் சிலிர்த்து போகுது. அந்தளவுக்கு ஒரு உணர்ச்சிகரமான உணர்ச்சி பூர்வமான தருணங்கள் அவை. மெரினாவே மிரண்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே அது நினைவு இருக்கும், யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. தமிழையும் தமிழனையும் பாரம்பரியத்தையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறதும் தமிழர் திருநாளும் ஒரு சிறப்பான உதாரணம். இன்னமுமே பொங்கல் கொண்டாட்டம் ஓஞ்சப்பாடில்லை. நாளைக்கு காணும் பொங்கல் இருக்குது, 16/1/2025. அதைத் தொடர்ந்து நிறைய ஊர்களில் தொடர்ந்து ஜல்லிக்கட்டுகள் ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குதுன்னா எப்படி உறவினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மனசில் வச்சுக்காம ஒன்று சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிக்கிறாங்களோ அதே போல் தான் இந்த ஜல்லிக்கட்டுகள் மூலமாக நிறைய பிரிந்து போன உறவுகள், நிறைய விட்டு போன சொந்தங்களெல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி அந்த காலத்தில் முன்னோர்கள் வீர விளையாட்டுகளையும் திருவிழாக்களையும் நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. அதை தொடர்ந்து நாம் இன்றைக்கு வரைக்கும் நடத்திட்டுருக்கோம் அப்படின்னா தமிழர்கள் என்றைக்குமே யாராலையுமே பிரிக்கப்பட முடியாத ஒடுக்கப்பட முடியாத ஒரு இனமாக இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு ஆளுங்களை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி தான் என்ன இருந்தாலும் தமிழர்களை தமிழர்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இந்த ஜல்லிக்கட்டை மையப்படுத்தி சூர்யா அவர்கள் நடிக்கிற வாடி வாசல் அப்படிங்கிற திரைப்படம் பூஜையோடு படப்பிடிப்பு தொடங்க இருக்குது. அடுத்த ஆண்டு பொங்கல் இன்னும் சிறப்பான ஒரு பொங்கலாக இருக்கும். ஜல்லிக்கட்டு நம்மளோட பாரம்பரிய விளையாட்டை இன்னும் ஒரு படி மேலே போய் வெள்ளித்திரையின் மூலமாக உலகெங்கிலும் பறைசாற்ற இருக்காங்க வெற்றிமாறன் எஸ் தானு சூர்யா கூட்டணி.
சிறப்பான பொங்கலாக இந்த பொங்கல் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களும் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் உங்கள் இல்லந்தோறும் இனிதே நடக்கட்டும். இந்த ஆண்டு மிகச் சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கட்டும். அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.